அறுவடை திருநாளான சரத் பூர்ணிமாவை முன்னிட்டு பிரதமர் narendramodi நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்நாள் அனைவர் வாழ்விலும் மகிழ்ச்சி, செழுமை, ஆரோக்கியம் ஆகியவற்றை கொண்டு வரட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். அனைவரது வாழ்விலும் நலம் சேர பகவான் சந்திரதேவர் மற்றும் லட்சுமியை பிரார்த்திப்பதாகவும் பிரதமர் narendramodi கூறியுள்ளார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாயை தாக்க முயன்றது வெட்கக்கேடான செயல் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது வழக்கறிஞர் ஒருவர் காலணி வீச முயன்ற நிலையில் இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் நீதிபதியை தாக்க முயன்றது நமது ஜனநாயகத்தில் உயர்ந்த நீதித்துறை மீதான தாக்குதல் என்றும், நீதிபதியை தாக்க முயன்றது அடக்குமுறை, ஏற்றத்தாழ்வு இன்னும் நமது சமூகத்தில் நீடிக்கிறது என்பதை காட்டுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தலைமை நீதிபதி கருணை, அமைதி மற்றும் பெருந்தன்மையுடன் பதிலளித்த விதம் நீதித்துறையின் வலிமையை காட்டுவதாக தெரிவித்த அவர், நீதிபதி பெருந்தன்மையாக கடந்து சென்றாலும் நாம் எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றும் அந்த பதிவினில் தெரிவித்துள்ளார். சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பாமக நிறுவனர் ராமதாஸை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளுக்காக பாமக நிறுவனர் ராமதாஸ் சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் மருத்துவமனைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சென்று ராமதாஸை சந்தித்து நலம் விசாரித்தார். மேலும் அவருக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்தும் மருத்துவர்களிடம் அவர் கேட்டறிந்தார். அடுத்த தலைமுறையின் நலனில் அலட்சியம் காட்டும் திமுக அரசை விரைவில் வீட்டிற்கு அனுப்புவோம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அரசு பள்ளி மாணவர்களுக்கு பால் வழங்கப்படும் என்று அளித்த தேர்தல் வாக்குறுதியை கை கழுவது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மக்கள் வரிப்பணத்தை கொட்டி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று விழாக்கள் நடத்துவதற்கு பதிலாக அதே பணத்தை கொண்டு மாணவர்களுக்கு பால் வழங்கி ஊட்டச்சத்தை மேம்படுத்தி இருக்கலாம் என்று யோசனை தெரிவித்துள்ளார். கொடுத்த வாக்குறுதியை கிடப்பில் போட்டதோடு மட்டுமில்லாமல் குழந்தைகளின் ஊட்டச்சத்தோடு விளையாடிவிட்டு அப்பா என்ற பட்டத்திற்கு ஆசைப்படுவது எந்த வகையிலும் நியாயமில்லை என்று நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். கூட்ட நெரிசலை தடுக்கும் வகையில் தீபாவளி பண்டிகைக்காக இருபதாயிரத்து முன்னூற்று எழுபத்தெட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் சிறப்பு பேருந்துகள் இயக்கம் தொடர்பாக அதிகாரிகளுடன் அவர் ஆலோசனை நடத்தினார். பிறகு செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பொதுமக்கள் தீபாவளியை சொந்த ஊரில் கொண்டாடுவதற்கு ஏதுவாக சென்னையிலிருந்து பதினான்காயிரத்து இருநூற்று அறுபத்தி எட்டு பேருந்துகளும், சொந்த ஊர் சென்றவர்கள் திரும்பி வர பத்தாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஒன்பது பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளதாக கூறினார். இந்த பேருந்துகள் அக்டோபர் பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை இயக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். நீதிமன்ற அனுமதியோடு செந்தில் பாலாஜி அமைச்சராகலாம் என்று உச்சநீதிமன்றம் கருத்து கூறியுள்ளது. ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனைகளோடு கூடிய ஜாமீனை உச்சநீதிமன்றம் வழங்கியது. இந்நிலையில் ஜாமீன் நிபந்தனைகளில் தளர்வு கோரி செந்தில் பாலாஜியின் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிமன்றத்தின் அனுமதியுடன் குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு அமைச்சர் பதவி வழங்கலாம் என்று கூறிய உச்சநீதிமன்றம், அவர் அமைச்சர் பதவியை வைத்து சாட்சியங்களை கலக்க முயற்சிப்பதாக புகார் வந்தால் ஜாமீன் ரத்து செய்யப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. மீண்டும் அமைச்சராக விரும்பினால் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யலாம் என்றும் செந்தில் பாலாஜிக்கு அறிவுரை வழங்கப்பட்டது.
மத்திய அரசின் ரோஜ்கார் மேளா திட்டத்தின் கீழ் வேலைவாய்ப்பு பெறுபவர்களுக்கு முதல் தவணையாக ஆறு மாத காலத்திற்கு பிறகு ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என்று ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் சென்னை மண்டல அதிகாரி சங்கர் கூறியுள்ளார். அந்த அலுவலகத்தின் சார்பில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் பிரதமரின் ரோஜ்கார் மேளா குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த சலுகையை பெற ஆதார் மற்றும் தனித்துவ அடையாள எண்ணை இணைக்க வேண்டியது அவசியம் என்றார். அந்த அலுவலகத்தின் பிரதமரின் ரோஜ்கார் மேளா திட்டத்தின் கீழ் வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருவதாகவும் கூறினார். மத்திய அரசின் வேலைவாய்ப்பு ஊக்குவிப்பு திட்டத்தின் மூலம் வேலைக்கு சேரக்கூடிய நபர்களுக்கு நிதியுதவி வழங்கப்படுவது குறித்து அவர் விளக்கினார். தங்கத்தின் விலை ஒரே நாளில் இருமுறை உயர்ந்து புதிய உச்சத்தை தொட்டதால் ஆபரண பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த மாதத்தில் கடந்த சில நாட்களாக ஒரே நாளில் இருமுறை தங்கத்தின் விலை உயர்ந்து வருகிறது. இன்று காலை தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்ணூற்று எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எண்பத்தி எட்டாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனையானது. கிராமுக்கு நூற்று பத்து ரூபாய் உயர்ந்து பதினோராயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனையானது. இந்நிலையில் தங்கத்தின் விலை இன்று மாலை மீண்டும் உயர்ந்துள்ளது. அதன்படி ஐநூற்று இருபது ரூபாய் உயர்ந்து சவரன் எண்பத்து ஒன்பதாயிரம் ரூபாய் என்று புதிய உச்சத்தில் விற்பனையாகி வருகிறது. கிராமுக்கு அறுபத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து பதினோராயிரத்து நூற்று இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. இன்று ஒரே நாளில் தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்து நானூறு ரூபாய் உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் வெள்ளி விலையும் மாலையில் உயர்ந்துள்ளது. அதன்படி கிராமுக்கு ஒரு ரூபாய் உயர்ந்து நூற்று அறுபத்தி ஏழு ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் உயர்ந்து ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நோபல் பரிசுக்கான அறிவிப்புகள் வெளியானது. இதில் முதலில் மருத்துவத்துறைக்கான நோபல் பரிசு மூன்று பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அமெரிக்காவைச் சேர்ந்த மேரி இ பிரென்கோவ், ஃப்ரெட் ராம்ஸ்டெல், ஜப்பானைச் சேர்ந்த ஷிமோன் சகாகுச்சி ஆகியோருக்கு மருத்துவத்துறைக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. மனித உடலில் உள்ள புறநோய் எதிர்ப்பு சக்தி தொடர்பான ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புக்காக நோபல் பரிசு மூன்று பேருக்கும் பகிர்ந்து வழங்கப்படுகிறது.